தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே
ஆமென்.
ஆண்டவரே, எங்கள் இதழ்களை திறந்தருளும்.
நாங்களும் உம்மை புகழ்ந்திடுவோம்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். அல்லேலூயா.
ஆண்டவர் நெருங்கி வந்துவிட்டார். வாருங்கள், அவரை நாம் போற்றுவோம்.
ஆண்டவர் நெருங்கி வந்து விட்டார். வாருங்கள், அவரை நாம் போற்றுவோம்.
வாருங்கள், ஆண்டவரை புகழ்ந்து பாடுங்கள். நமது மீட்பின் பாறையை போற்றி ஆர்ப்பரியுங்கள். அவர் திருமுன் நன்றியுடன் செல்வோம். புகழ் பாக்கலால் அவரை போற்றி அகமகிழ்வோம்.
ஆண்டவர் நெருங்கி வந்து விட்டார். வாருங்கள், அவரை நாம் போற்றுவோம்.
ஏனெனில் ஆண்டவர் மாண்புமிகு இறைவன், அனைத்து தெய்வங்களுக்கும் அனைத்திற்கும் மேலான பேரரசர். பூவுலகின் ஆழ்பகுதிகள் அவர்தம் கையில் உள்ளன. மலைகளின் கொடுமுடிகளும் அவருக்கே உரியன. கடலும் அவருடையதே, அவரே அதை படைத்தார். உலர்ந்த தரையையும் அவர் கைகளே உருவாக்கின.
ஆண்டவர் நெருங்கி வந்து விட்டார். வாருங்கள், அவரை நாம் போற்றுவோம்.
வாருங்கள், தாழ் பணிந்து அவரை தொழுவோம். நம்மை உருவாக்கிய ஆண்டவர் முன் முழந்தாளிடுவோம். அவரே நம் கடவுள், நாமோ அவரது மேய்ச்சலின் மக்கள், நாம் அவர் பேணி காக்கும் ஆடுகள்.
ஆண்டவர் நெருங்கி வந்து விட்டார். வாருங்கள், அவரை நாம் போற்றுவோம்.
இன்று நீங்கள் அவரது குரலுக்கு செவி கொடுத்தால் எத்துணை நலம். அன்று மெரிபாவிலும் பாலை நிலத்தில் மாசாவிலும் செய்தது போல் உங்கள் இதயத்தை கடினப்படுத்திக் கொள்ளாதீர்கள். அங்கே உங்கள் மூதாதையர் என்னை சோதித்தனர். என் செயல்களை கண்டிருந்தும் என்னை சோதித்து பார்த்தனர்.
ஆண்டவர் நெருங்கி வந்துவிட்டார். வாருங்கள், அவரை நாம் போற்றுவோம்.
நாற்பது ஆண்டளவாய் அந்த தலைமுறை எனக்கு வெறுப்பூட்டியதால் நான் உரைத்தது, அவர்கள் உறுதியற்ற உள்ளம் கொண்ட மக்கள், என் வழிகளை அறியாதவர்கள். எனவே நான் சினமுற்று, நான் அளிக்கும் இளைப்பாற்றியின் நாட்டிற்குள் நுழையவே மாட்டார்கள் என்று ஆணையிட்டு கூறினேன்.
ஆண்டவர் நெருங்கி வந்துவிட்டார். வாருங்கள், அவரை நாம் போற்றுவோம்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஆண்டவர்
நெருங்கி வந்துவிட்டார். வாருங்கள், அவரை நாம் போற்றுவோம்.
கிறிஸ்து வருவதை குரல் எழுப்பி முழங்கி
இறைவாக்கினர் முன்னமே இயம்பினர். இறைவனின் அருளால் மீட்படைவோம் என பறைசாற்றினரே பெருமகிழ்வுடனே.
வைகறை வருவது தெளிவாகின்றது. அகமும் மகிழ்ந்து அக்களிக்கின்றது. மகிமை வாழ்வை முன்னறிவிக்கும் தகைசால் குரலொலி இனிதே இசைக்கின்றது.
இயேசுவின் முதலாம் வருகை இதுவே. நீசரை தண்டிக்க அவர் வரவில்லை. காலிடறி தவறிய ஆட்டினை தேடவும் கரிசனையாய் புண்களை ஆற்றவும் வந்தார்.
ஆயினும் அவரே மீண்டும் வருவார், வாயிலில் நிற்பார் என்பதை முன்னுணர்த்தும் தூயவர்க்கெல்லாம் மணிமுடி சூட்டி தூய விண்ணரசை நிலைநாட்டிட வருவார்.
உறுதிமொழி இதோ அருளப்பட்டது. இறுதியிலா பேரொளி ஒளிரும் கிறிஸ்துவே வேண்டினோம் உம்மை என்றும் இறையென காண்போம், ஏத்தி போற்றுவோம். ஆமென்.
நீதியுள்ள ஆட்சியாளரின் அறிக்கை. நீங்கள் என் மீது அன்பு கொண்டிருந்தால் என் கட்டளைகளை கடைபிடிப்பீர்கள். முன்மொழி ஒன்று. ஆண்டவர் தமது தூய இடத்திலிருந்து புறப்பட்டு தம் மக்களை மீட்க வருவார்.
பேரன்பையும் நீதியையும் குறித்து பாடுவேன்.
ஆண்டவரே, உமக்கே நான் புகழ் சாற்றுவேன். மாசற்ற வழியில் நடப்பதில் நான் கருத்தாயிருக்கின்றேன். எப்பொழுது நீர் என்னிடம் வருவீர்? தூய உள்ளத்தோடு என் இல்லத்தில் நான் வாழ்ந்திடுவேன். இழிவான எதையும் என் கண் முன் வைக்க மாட்டேன்.
நெறி தவறியவரின் செயலை நான் வெறுக்கின்றேன். அன்னவர் என்னுடன் சேரார். வஞ்சக நெஞ்சம் எனக்கு வெகு தொலையில் இருக்கும். தீதான எதையும் நான் ஏற்க மாட்டேன்.
தமக்கு அடுத்திருப்போரை மறைவாக பழிப்பவர்களை நான் ஒழிப்பேன். கண்களில் இருமாப்பும் உள்ளத்தில் செருக்கும் உள்ளோரின் செயலை நான் பொறுத்துக் கொள்வேன்.
நம்பிக்கைக்குரியோரை நாட்டில் கண்டுபிடித்து என்னோடு வாழச் செய்வேன். நேரிய வழியில் நடப்போரை எனக்கு பணிவிடை புரியச் செய்வேன். வஞ்சனை செய்வோருக்கு என் மாளிகையில் இடமில்லை. பொய் உரைப்போர் என் கண்முன் நிலைப்பதில்லை. நாட்டில் இருக்கும் பொல்லார் அனைவரையும் நாள்தோறும் அழிப்பேன். தீங்கிழைப்போரை ஆண்டவரின் நகரினின்று நான் ஒழிப்பேன்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஆண்டவர் தமது தூய இடத்திலிருந்து புறப்பட்டு தம் மக்களை மீட்க வருவார். தீச்சூளையில் அசாரியாவின் பாடல். உங்கள் பாவங்கள் போக்கப்படும் பொருட்டு மனம் மாறி அவரிடம் திரும்புங்கள். முன்மொழி இரண்டு. சீயோன் என்ற வலிமை மிகு நகர் ஒன்று நமக்கு உண்டு. நம்மை காக்க மீட்பர் கொத்தளங்களை அமைப்பார். வாயில்களை திறந்து விடுங்கள், ஏனெனில் ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். அல்லேலூயா. எங்களுக்கு செய்துள்ள அனைத்திலும் நீர் நீதியுள்ளவர்.
உம் செயல்கள் யாவும் நேர்மையானவை. உம் வழிகள் செவ்வையானவை. உம் தீர்ப்புகள் அனைத்தும் உண்மையானவை.
எங்கள் மீதும் எங்கள் மூதாதையரின் திருநகரான எருசலேம் மீதும் நீர் வருவித்துள்ள அனைத்திலும் நேர்மையான தீர்ப்புகளை வழங்கியுள்ளீர். எங்கள் பாவங்களை முன்னிட்டே இவற்றையெல்லாம் உண்மையோடும் நீதியோடும் எங்களுக்கு வரச் செய்துள்ளீர்.
உம்மை விட்டு விலகிச் சென்றதால் நாங்கள் பாவம் செய்தோம், நெறி தவறினோம், எல்லாவற்றிலும் பாவம் செய்தோம். உமது பெயரை முன்னிட்டு எங்களை என்றும் கைவிட்டு விடாதே. உமது உடன்படிக்கையை முறித்து விடாதே. உம் அன்பர் ஆபிரகாமை முன்னிட்டும் உம் ஊழியர் ஈசாக்கை முன்னிட்டும் உம் தூயவர் இஸ்ரவேலை முன்னிட்டும் உம் இரக்கம் எங்களை விட்டு நீங்க செய்யாதே.
விண்மீன்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் அவர்களின் வழிமரபினரை பெருகச் செய்வதாக நீர் அவர்களுக்கு உறுதியளித்தீர். ஆண்டவரே, எங்கள் பாவங்களால் மற்ற மக்களினங்களை விட நாங்கள் எண்ணிக்கையில் குறைந்து விட்டோம். உலகெங்கும் இன்று தாழ்வடைந்தோம்.
இப்பொழுது எங்களுக்கு மன்னர் இல்லை, இறைவாக்கினர் இல்லை, தலைவர் இல்லை, எரிபலி இல்லை, எந்த பலியும் இல்லை, காணிக்கை பொருளோ தூபமோ இல்லை. உம் திருமுன் பலியிட்டு உம் இரக்கத்தை பெற இடமே இல்லை. ஆயினும் செம்மறி கடாக்கள் காளைகளால் அமைந்த எரிபலி போலும் பல்லாயிரம் கொழுத்த ஆட்டுக்குட்டிகளான பலி போலும் நொறுங்கிய உள்ளமும் தாழ்வுற்ற மனமும் கொண்ட நாங்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவோமாக.
அவ்வாறே எமது பலி இன்று உம் திருமுன் அமைவதாக. நாங்கள் உண்மையாக உம்மை பின்பற்றுவோமாக. ஏனெனில் உம்மில் நம்பிக்கை வைப்போர் வெட்கத்திற்கு ஆட்பட மாட்டார்.
இப்பொழுது நாங்கள் முழு உள்ளத்துடன் உம்மை பின்பற்றுகிறோம். உமக்கு அஞ்சி உம்முகத்தை நாடுகிறோம். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
சீயோன் என்ற வலிமை மிகு நகர் ஒன்று நமக்கு உண்டு. நம்மை காக்க மீட்பர் கொத்தளங்களை அமைப்பார். வாயில்களை திறந்து விடுங்கள்,
ஏனெனில் ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். அல்லேலூயா.
வெற்றிக்கும் அமைதிக்கும் மன்றாட்டு. எனக்கு வலுவூட்டுகிறவரின் துணை கொண்டு எதையும் செய்ய எனக்கு ஆற்றல் உண்டு. முன்மொழி மூன்று.
ஆண்டவரே, உலகில் உமது வழியை நாங்கள் அறிந்து கொள்வோமாக. பிற இனத்தார் அனைவரும் நீர் அருளும் மீட்பை உணர்ந்து கொள்வர். என் பாறையாகிய ஆண்டவர் போற்றி போற்றி. போரிட என் கைகளுக்கு பயிற்சி அளிப்பவர் அவரே. போர் புரிய என் விரல்களை பழக்குபவரும் அவரே.
என் கற்பாறையும் கோட்டையும் அவரே. என் பாதுகாப்பாளரும் மீட்பரும் அவரே. என் கேடயமும் புகலிடமும் அவரே. மக்களினத்தாரை எனக்கு கீழ்ப்படுத்துபவர் அவரே.
ஆண்டவரே, மனிதரை பற்றி நீர் அக்கறை கொள்ள அவர்கள் யார்? மானிடரை நீர் கருத்தில் கொள்ள அவர்கள் யார்? மனிதர் சிறுமூச்சுக்கு ஒப்பானவர். அவர்களின் வாழ்நாள்கள் மறையும் நிழலுக்கு நிகரானவை. ஆண்டவரே, உம் வான்வெளியை தாழ்த்தி இறங்கி வாரும். மலைகளை தொடும், அவை புகை கக்கும். மின்னலை மின்னச் செய்து எதிரிகளை சிதறடியும். உம் அம்புகளை எய்து அவர்களை கலங்கடியும்.
வானின்று உமது கையை நீட்டி எனக்கு விடுதலை வழங்கும். பெருவெள்ளம் போல் எழும் வேற்றினத்தார் கையினின்று என்னை விடுவித்தருளும். அவர்களது வாய் பேசுவது பொய், அவர்களது வழக்கையோ வஞ்சமிகு வழக்கை.
இறைவா, நான் உமக்கு புதியதொரு பாடல் பாடுவேன். பதிநரம்பு வீணையால் உமக்கு புகழ் பாடுவேன். அரசர்களுக்கு வெற்றி அளிப்பவர் நீரே. உம் ஊழியர் தாவீதை கொடிய வாளினின்று தப்புவித்தவரும் நீரே.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஆண்டவரே, உலகில் உமது வழியை நாங்கள் அறிந்து கொள்வோமாக. பிற இனத்தார் அனைவரும் நீர் அருளும் மீட்பை உணர்ந்து கொள்வர்.
அருள்வாக்கு. இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம். பிரிவு ஏழு, இறை சொற்றொடர்கள் பதினான்கு மற்றும் பதினைந்து.
ஆண்டவர் தாமே உங்களுக்கு ஓர் அடையாளத்தை அருள்வார். இதோ, கருவுற்றிருக்கும் அந்த இளம்பெண் ஓர் ஆண்மகவை பெற்றெடுப்பாள். அக்குழந்தைக்கு அவள் இம்மானுவேல் என்று பெயரிடுவாள். தீமையை தவிர்த்து நன்மையை நாடி தேர்ந்து கொள்வதற்கு அறியும் போது அவர் வெண்ணெயையும் தேனையும் உண்பான். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
சிறுமறுமொழி. எருசலேமே, ஆண்டவரின் மாட்சி உன்மீது சுடர்விடும். சூரியனைப் போல் அவர் உன்மீது எழுந்தருள்வார்.
எருசலேமே, ஆண்டவரின் மாட்சி உன் மீது சுடர்விடும். சூரியனைப் போல் அவர் உன் மீது எழுந்தருள்வார்.
அவருடைய மாட்சி உன் நடுவில் தோன்றும்.
எருசலேமே, ஆண்டவரின் மாட்சி உன் மீது சுடர்விடும். சூரியனைப் போல் அவர் உன் மீது எழுந்தருள்வார்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
எருசலேமே, ஆண்டவரின் மாட்சி உன் மீது சுடர்விடும். சூரியனைப் போல் அவர் உன் மீது எழுந்தருள்வார்.
செக்கரியாவின் பாடல். முன்மொழி. அஞ்சாதீர்கள், ஏனெனில் ஐந்தாம் நாள் நீங்கள் நம் ஆண்டவரை காண்பீர்கள். இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவரை போற்றுவோம்.
ஏனெனில் அவர் தம் மக்களை தேடி வந்து விடுவித்தருளினார். தம் தூய இறைவாக்கினர் வாயினால் தொடக்க முதல் அவர் மொழிந்தபடியே அவர் தம் ஊழியராகிய தாவீதின் குடும்பத்தில் வல்லமை உடைய மீட்பர் ஒருவர் நமக்காக தோன்றச் செய்தார். நம் பகைவரிடமிருந்தும் நம்மை வெறுப்போர் அனைவரின் பிடியிலிருந்தும் நம்மை மீட்பார்.
அவர் நம் மூதாதையருக்கு இரக்கம் காட்டி தமது தூய உடன்படிக்கையையும் நம் தந்தையாகிய ஆபிரகாமுக்கு அவர் இட்ட ஆணையையும் நிறைவேற்ற நினைவு கூர்ந்தார். இவ்வாறு நாம் பகைவரின் பிடியிலிருந்து விடுவிக்கப்பட்டு தூய்மையோடும் நேர்மையோடும் வாழ்நாளெல்லாம் அச்சமின்றி அவர் திருமுன் பணி செய்யுமாறு வழிவகுத்தார்.
குழந்தாய், நீ உன்னத கடவுளின் இறைவாக்கினர் எனப்படுவாய்.
ஏனெனில் பாவ மன்னிப்பால் வரும் மீட்பை அவர் தம் மக்களுக்கு அறிவித்து ஆண்டவருக்கான வழியை செம்மைப்படுத்த அவர் முன்னே செல்வார்.
இருளிலும் இறப்பின் பிடியிலும் இருப்போருக்கு ஒளி தரவும் நம்முடைய கால்களை அமைதி வழியில் நடக்கச் செய்யவும் நம் கடவுளின் பரிவுள்ளத்தாலும் இரக்கத்தாலும் விண்ணிலிருந்து விடியல் நம்மை தேடி வருகிறது.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
அஞ்சாதீர்கள், ஏனெனில் ஐந்தாம் நாள் நீங்கள் நம் ஆண்டவரை காண்பீர்கள்.
மன்றாட்டுக்கள். கனிவுடன் நம்மை சந்திக்க வருகின்ற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் வேண்டுவோம்.
வந்தருளும் ஆண்டவரே, தாமதியாதேயும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உம்மை புகழ்ந்தேத்துவதே எமக்கு பெருமை. எம்மை மீட்க வந்தருளும். நாங்களும் உமது திருப்பெயரை புகழ்ந்தேத்துவோம்.
வந்தருளும் ஆண்டவரே, தாமதியாதேயும்.
நம்பிக்கையின் வழியாக எங்களை ஒளிக்கு இட்டுச் சென்றுள்ளீர். உமது அழைப்புக்கேற்ப எங்கள் வாழ்வு அமைந்திடச் செய்தருளும்.
வந்தருளும் ஆண்டவரே, தாமதியாதேயும்.
ஆண்டவராகிய இயேசுவே, நீர் இவ்வுலகிற்கு வந்து எமது நிலையை உமதாக்கிக் கொண்டீர். நோயாளிகளுக்கு நலமும் இறப்போருக்கு உமது மாட்சியில் பங்கும் அளித்தருளும்.
வந்தருளும் ஆண்டவரே, தாமதியாதேயும்.
நகரங்களிலும் நாட்டுப்புறங்களிலும் பிழைப்பு தேடி உழைப்போருக்காக உம்மை வேண்டுகிறோம். அவர்களின் முயற்சிகளை ஒருங்கிணைத்து ஆசிர்வதித்து அவற்றால் நல்லதோர் உலகு உருவாகச் செய்தருளும்.
வந்தருளும் ஆண்டவரே, தாமதியாதேயும்.
நமது புகழ்ச்சியையும் மன்றாட்டுக்களையும் ஆண்டவருடைய இறைவேண்டலால் உறுதிப்படுத்துவோம்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
மன்றாடுவோமாக. இறைஞ்சுவோருக்கு இரங்கிடும் இறைவா, உமது நன்மை தனத்திற்கு ஏற்ப உம் மக்களின் மன்றாட்டுக்களுக்கு செவிசாய்த்தருளும். எங்களை போன்று மனிதரான உம் மகனின் வருகையில் நாங்கள் மகிழ்ச்சி கொள்கிறோம். எனவே அவர் தமது மாட்சியில் மீண்டும் வரும்போது நாங்கள் நிலை வாழ்வின் கொடையை பெற அருள் புரிவீராக. உம்மோடும் தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் கடவுளாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் மகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து தீமைகள் அனைத்து நின்றும் பாதுகாத்து நிலை வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே
ஆமென்.